நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கு சரியாக போய் சேரல. நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை இல்லை இல்லை அது சரியா வராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு காரணம் என்ன? மனோகாரகன்ற சந்திரன் இங்கே நீசமடைஞ்சிருப்பதனால, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா இருப்பதனால, அந்த இடத்துடைய அதிபதி செவ்வாயா இருப்பதனால. எப்போதுமே செவ்வாய்னா முருகன் சொல்லுவோம். முருகனை பார்த்தா அவங்களுக்கு சூரனை வதம் செய்தவர் தான் தோணும். கோபக்கார முருகன் சொல்லுவோம். சோதனை செய்யக்கூடிய முருகன் சொல்லுவோம். அம்மாடி முருகன் சோதனைக்காரன்ப்பா, அவனை கும்பிட்டா சோதனை மேலே சோதனை வருது. ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய பக்குவம் முருகனுக்கு தான் உண்டு. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுல பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம அதில் உள்ளுக்குள்ள கொண்டு வரலாம். விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி நல்ல உள்ளம், கருணையான உள்ளம், நல்ல மனசு, அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் எல்லாமே விருச்சிகத்திற்கு உண்டு. அப்ப எல்லா மனசுமே இருக்குல்ல சார், அப்புறம் ஏன் அந்த விருச்சிகத்துக்கு சரியான விஷயங்கள் நடக்கலை கேட்க தோணும்ல? நடக்கலை. இவர்களை பொறுத்தளவுல மற்றவர்கள் கஷ்டப்படுகிற போது உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. மற்றவர்கள் பிரச்சனை இருக்கிற போது அவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கிறது. இவர்களிடம் பெற்றுக்கொண்டவர்கள் அதை நன்றி உணர்வாக ஏற்றுக்கொள்வதில்லை. விசாகத்தை பொறுத்தளவுல அது மற்றவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கல, யாராவது உதவின்னு கேட்டால் தூக்கி போட்டு போயிடணுங்கிற எண்ணத்துல இருக்கும் விசாகம். இருக்கக்கூடிய வாழ்க்கையை அது எவ்வளவு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருந்தாலும் அதை தாங்கி கொண்டு சரிப்படுத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னு விருச்சிகம் நினைச்சிடும். விசாக நட்சத்திரம் நினைச்சிடும். பெரிய பிரச்சனைக்குள்ள போய் மாட்டணுங்கிற ஆசையும் இல்லை. பிரச்சனை இருந்தால் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி என்னாக போகுது, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே கடந்து போறதுக்கு ஏதாவது வழியை பார்க்கலாமா அப்படின்னே தோணும். பெரிய மனிதர்கள், பெரிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருந்தாலும் நாம் யார் மூலமாவது இதை சாதித்து கொள்ளலாமே, யார் மூலமாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாமே, யார் மூலமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் வருமே, அது வரைக்கும் பொறுமையா இருக்கலாமே அப்படின்னு தன்னை பொறுமையாக்கி கொண்டு தன் வாழ்க்கையை தனக்குள்ளேயே அடக்கி வாழக்கூடியதுதான் அந்த விசாகம். பல நேரங்களில் இவங்களுக்கு தோணும், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் இருக்கு, இதை கடந்து போறதுக்கும் அதை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாம இருக்கே.
எதையாவது ஒன்று செய்யலாமான்னு தோணுது, ஆனால் செஞ்சால் பிரச்சனை வந்துடுமோன்னு பயமாக இருக்குது. தான் இருக்கக்கூடிய வீடு, தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தன் அருகாமல் இருக்கக்கூடிய இல்லங்கள், எங்கேயுமே போய் எதுவும் கேட்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. சரி பார்த்துக்கலாம், நம்ம அவனுக்கு கொடுத்தோம், உதவி செஞ்சோம், நமக்கு அவன் துரோகம் பண்ணுறான், சரி கடவுள் பார்த்துக்குவான், நம்ம இதை போய் ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வரவேணாம். இப்படி நினச்சி தான் விசாகம் தன்னுடைய வாழ்க்கையை குறுக்கமாக வைத்துக் கொண்டது, குறுக்கி கொண்டது, சுருக்கி கொண்டது. தனக்கான மரியாதை கௌரவத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து தன் வாழ்க்கையை வாழ்நாளே அப்படியே சுருக்கமாக கொண்டு போயிடுச்சு. ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம எடுத்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் அனுச நட்சத்திரம் இருக்குல்ல, புத்திசாலிகள், திறமைசாலிகள், சுயநலவாதிகள் கூட சொல்லலாம். என்ன சுயநலம்? தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன், இதை பற்றியே சிந்திக்கிறவங்க. ஆனால் மற்றவங்களெல்லாம் பரவலாக பேசுவாங்க. தொழிலை பற்றி, வியாபாரத்தை பற்றி எல்லாத்தையும் பரவலாக பேசுகிற இவங்க குடும்பத்துக்குள்ள, தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள, தன் கணவன், தனது மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், அந்த விஷய வட்டத்துக்குள்ள ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இந்த நெருக்கத்தினால உறவுகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு பிறகுதான் மற்றவங்க. அது அக்காலா இருந்தானே, அண்ணனா இருந்தானே, தம்பியானா, மச்சானா இருந்தானே, மாமாவா இருந்தானே, எனக்கு என் குடும்பம் வேணும், எனக்கு என்னுடைய வாழ்க்கை முக்கியம், என் குடும்பத்துக்கு அப்புறம் தான் மற்றவனை பற்றி சிந்திப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன் அப்படின்னா இந்த அனுசந்தான்.